அண்மையில் வடக்கு மாகாணத்தில் அதிகரித்து வரும் எலிக்காய்ச்சல் காரணமாக உயிரிழப்புக்கள் அதிகரித்த வண்ணம் காணப்படுவதால் சுகாதார அமைச்சால் இவ்வாவணம் விவசாயிகள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக தயாரிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எலிக்காய்ச்சல் என்றால் என்ன? எலிக்காய்ச்சலானது எலிகளால் அல்லது வேறு சில விலங்குகளால், குறிப்பாக மாடுகள் மற்றும் எருமைகளால் பரப்பப்படும் ஒரு வகை காய்ச்சலாகும். இந்த நோயானது மனிதரிலிருந்து மனிதருக்கு தொற்றுவதில்லை. எலிக்காய்ச்சலானது பாக்டீரியா எனும் நுண்ணுயிர் வகையை சேர்ந்த ஒரு கிருமியால் உருவாகிறது. இக்கிருமி தொற்றிய எலிகளின் சிறுநீர் ஊடாக அந்த பாக்டீரியா வெளிச்சூழலுக்கு வந்து சேர்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு வெளியேறிய பாக்டீரியாவானது வயல்களில் காணப்படும் சிறு கிடங்குகளில் நிற்கும் நீரிலும் வயல்களிலும் தேங்கியுள்ள நீர்ப்பரப்புகளிலும் தங்கிவிடுகின்றமை குறிப்பிடத்தக்கது. எவ்வாறு பாக்டீரியாவானது மனித உடல்களுக்கு செல்கின்றது? ஏற்கனவே தோலில் இருக்கும் காயங்கள் மற்றும் வயலில் வேலை செய்யும் போது தோலில் ஏற்படக்கூடிய சிறு சிராய்ப்பு காயங்கள், புண்கள், தோல் உராய்வுகள் என்பன வழியாக மனித உடலில் இந்த பாக்டீரியாவானது நுழைகின்றமை குறிப்பிடத்தக்கது. வயல்களுக்கு அண்மையில் நீர் தேங்கியுள்ள குளம் குட்டைகளில் குளிக்கும் போது அந்த நீர்நிலைகளில் காணப்படும் பாக்டீரியாவானது கண்களில் உள்ள மென் சவ்வுகள் ஊடாக மனித உடலுக்குள் நுழைகிறது. பாக்டீரியா தேங்கியுள்ள நீரை மனிதர்கள் அருந்தும் போதும் அந்த பாக்டீரியா மனித உடலுக்குள் செல்கிறது. எலிக்காய்ச்சல் தொற்றுக்கு உள்ளாகும் நபர்களை பார்த்தோமானால், வயல்களில் இறங்கி வேலை செய்யும் விவசாயிகளாயின் உங்களுக்கு இந்த நோய் தொற்றும் அபாயம் அதிகம் காணப்படுகின்றது. மற்றும் விவசாயிகளுக்கும் மட்டுமல்லாது வேறு தேவைகளுக்காக வயல்களில் இறங்கும் எவருக்கும் இந்த நோய் தொற்றும் அபாயம் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. எலிக்காய்ச்சல் நோய்க்கான அறிகுறிகள் என பார்த்தால் காய்ச்சல், உடம்பு உளைச்சல் அல்லது உடல் நோதல், தலையிடி, உடல் களைப்பு அல்லது உடல் அலுப்பு, அத்துடன் கண் சிவத்தல், வாந்தி, கடும் மஞ்சள் நிறத்தில் சிறுநீர் வெளியேறுதல், சிறுநீருடன் இரத்தம் கலந்து வெளியேறுதல், சிறுநீர் வெளியேறுவது குறைதல். ஆனால் சில நோயாளிகளுக்கு எந்த ஒரு குணம் குறியும் தென்படாமல் இந்நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. எலிக்காய்ச்சல் நோயினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளாக ஒருபோதும் எந்த ஒரு சிகிச்சையினையும் பெறாமல் இருந்தால் சிறுநீரகங்கள், இருதயம், மூளை, ஈரல் என்பன பாதிப்படையும்.
கடும் மஞ்சள் நிறத்தில் சிறுநீர் வெளியேறுதல், சிறுநீருடன் இரத்தம் கலந்து வெளியேறுதல், சிறுநீர் வெளியேறுவது குறைதல் ஆகிய அறிகுறிகள் இந்த நிலையில் ஏற்படலாம். நோய் மேலும் தீவிரமடையும் போது மரணம் கூட சம்பவிக்கலாம். இந்நோய்க்குரிய சிகிச்சை என பார்க்கும்போது எலிக்காய்ச்சலானது பாக்டீரியாவால் ஏற்படுவதால் அதனை குணப்படுத்துவதற்கு நுண்ணுயிர் கொல்லி ஆன்டிபயோட்டிக் சிகிச்சை நடைமுறையில் உள்ளது. உரிய காலத்தில் தகுந்த சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ளும் போது நோயாளிகள் இந்த நோயிலிருந்து முற்றுமுழுதாக குணமடைய முடியும். எலிக்காய்ச்சலை தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? எலிகளை கட்டுப்படுத்துதல், வயல்களை சூழவுள்ள பிரதேசங்களை சுத்தமாக பேணுதல், தண்ணீர் தேங்கி நிற்காது வழிந்தோடுவதற்கு வழி ஏற்படுத்துதல். வயல்களை பண்படுத்தும் போது சாத்தியமான நேரங்களில் சப்பாத்து மற்றும் கையுறைகளை பயன்படுத்தல் வேண்டும். வயல் வரம்புகளை நீர் தேங்கும் குழிகளின்றி சுத்தமாக பராமரிக்க வேண்டும். வயல்களுக்கும் மற்றும் நீர் தேங்கியுள்ள இடங்களுக்கும் அனாவசியமாக செல்லுவதை தவிர்த்தல் வேண்டும். வயல்களிலும் அருகில் காணப்படும் நீர் தேங்கியுள்ள குட்டைகள், குளங்களிலும் குளித்தல், முகம் கழுவுதல், வாய் கழுவுதல், வாய் கொப்பளித்தல் என்பவற்றை தவிர்த்து கொள்ளுதல் வேண்டும். பாதுகாப்பற்ற கிணறுகளை சுற்றி சுவர் கட்டுவதன் மூலம் விலங்குகளின் மலம் மற்றும் சிறுநீர் கழிவுகள் கிணற்றில் செல்லுவதை தடுத்தல். எலிகளை கட்டுப்படுத்துவதற்கு பின்பற்றிய வேண்டிய நடைமுறைகளாவன: பீடை நாசினிகளை உபயோகித்தல், எலி பொறிகளை பயன்படுத்துதல், எலி வலைகளை அழித்தல், எலிகளை வேட்டையாடும் பாம்புகள், ஆந்தை மற்றும் ஓணான்கள் என்பவற்றை கொல்லுவதை தவிர்த்தல் மற்றும் பாரம்பரிய முறைகளை பயன்படுத்தி இவ்வெலிகளை கட்டுப்படுத்த முடியும். எலிக்காய்ச்சலை தடுப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? எலிக்காய்ச்சலை தடுப்பதற்குரிய ஆலோசனைகளை பெறுவதற்கு வயல் வேலை செய்யும் அனைவரும் தத்தமது பகுதிக்குரிய பொது சுகாதார பரிசோதகர், சுகாதார வைத்திய அதிகாரி ஆகியோரிடம் கலந்துரையாட வேண்டியமை முக்கிய விடயமாகும். உங்களுக்கு எலிக்காய்ச்சல் அறிகுறிகள் ஏதாவது தென்படுவதாக சந்தேகப்பட்டால் உடனடியாக தகுதி வாய்ந்த மருத்துவரை சந்தியுங்கள். வைத்தியரிடம் உங்கள் குணங்குறிகளை சொல்லும்போது நீங்கள் வயல் நிலங்களில் வேலை செய்பவர் என்பதை தவறாது தெரிவிக்க வேண்டும் என குறிப்பிடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. எலிக்காய்ச்சல் வருமுன் காப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? எலிக்காய்ச்சல் ஏற்படும் ஆபத்து அதிகமுள்ள மாவட்டங்களில் சுகாதார வைத்திய அதிகாரிகள் கண்காணிப்பின் கீழ் வருமுன் காக்கும் சிகிச்சை வழங்கப்படுகின்றது. இச்சிகிச்சையினை சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையில் இருந்தோ அல்லது பிரதேசத்திற்குரிய பொது சுகாதார பரிசோதகரது காரியாலயத்தில் இருந்தோ இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும். தரப்பட்ட மருந்தினை சரியான அளவில் சரியான நேரத்துக்கு உட்கொள்ளுதல் முக்கியமானதாகும். உங்கள் பிரதேசத்தில் எலிக்காய்ச்சல் பரவினால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் பிரதேசத்தில் எலிக்காய்ச்சல் தொற்றிய நோயாளி இனங்காணப்பட்டால் உடனடியாக சுகாதார பிரிவினருக்கு அறிவியுங்கள். உங்கள் பகுதிக்குரிய சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் பொது சுகாதார பரிசோதகரிடமிருந்து மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.
இவ்வாறான நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் எலிக்காய்ச்சல் நோய் பரவுவதை இயன்றவரை கட்டுப்படுத்தி நோயிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். நன்றி.